அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை இரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசு விடியற் காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். மார்க்கு நற்செய்தி முதல் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். இறை இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அதிகாலையில் உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே, ஆராதனை ஸ்துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். ஆராதனை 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 அன்பர் இயேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. ஆம் அன்புக்குரியவர்களே, அதிகாலை ஜெபம் அவசியமா? எப்ப ஜெபம் பண்ணா என்ன என்ற ஒரு கேள்வி இன்று பலரிடத்தில் எழுந்து வருகிறது. அன்புக்குரியவர்களே, கடந்த மாதம் நம்முடைய சிவகங்கை மறை மாவட்டத்துல அருட்பணி பேரவை வச்சாங்க. அருட்பணி பேரவையில் நானும் ஒரு உறுப்பினராக சென்றிருந்தேன். அநேக குருக்கள், அருட்சகோதரிகள், இறை மக்கள்லாம் இருந்தாங்க. குறிப்பா ஒவ்வொரு பங்குலையும் ஒருத்தர் வந்திருந்தாங்க, பார்த்துக்கோங்க. அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது, சிவகங்கை மறை மாவட்டத்தில் ஒரு ஆன்மீக எழுச்சி நடைபெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நம்முடைய மதிப்பிற்குரிய ஆயர் பெருந்தகை லூர்து ஆனந்தம் அவர்கள் கேட்டார்கள். எல்லோரும் அமைதியாக இருந்தாங்க. ஆயர் அவர்களே எனது பெயரை கூப்பிட்டு நீங்க ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப நாளா இருந்த ஒரு ஆதங்கம், ரொம்ப நாளா இருந்த ஒரு விருப்பம். அப்ப நான் சொன்னேன், ஆயர் அவர்களே, அதிகாலையில அப்பொழுதெல்லாம் அஸ்தால மணி அடிச்சு இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே என் சிநேகமாயிரும் சொல்லி அப்பையெல்லாம் அஞ்சு மணிக்கெல்லாம் அஸ்தால மணி அடிச்சாங்க. அஞ்சு மணிக்கே எல்லாரும் கோயிலுக்கு போனாங்க. கிராமத்துல உள்ள மக்கள்லாம் கோயில்ல போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த அதிகாலை ஜெபம் நம்ம கத்தோலிக்க திருச்சபையில வளர்ந்தாலே போதும், கண்டிப்பாக நம்முடைய மறை மாவட்டத்துல ஆன்மீக வளர்ச்சி நடைபெறும். எனவே எல்லா பங்குலையும் எல்லா கிளை பங்குகளிலும் பங்குகளிலும் நாம் என்ன செய்யணும்? அஸ்தால மணி அடிச்சு அதிகாலை ஜெபத்தை உற்சாகப்படுத்தணும், ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லோருமே அதை ஏற்றுக்கொண்டார்கள். அன்பு மக்களை, எனக்கு தெரிந்த ஒரு அருமையான நபர் கோயில் பிள்ளையாக இருக்கிறாரு தூத்துக்குடியில. அவரு எனக்கு சொன்ன அருமையான விஷயம், இந்த நான்கு சாம வேலையா பிரிக்கிறாங்க. நம்ம இரவு நேரத்தை நான்கு சாம வேலையா பிரிக்கிறாங்க. நான் பல இடங்கள்ல மறைகளோட சொல்லியிருக்கிறேன். இந்த பகல் நேரம் நமக்கு கவலை இல்லை. அதனாலதான் இந்த பிரான்சிஸ் சவேரியார் சொல்லுவாராம், பகலில் நான் மனிதர்களுக்கு சொந்தம், என்னுடைய அயலானுக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னாராம். இரவில் நான் கடவுளுக்கு சொந்தம். இந்த இரவு நேரமான மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி வரை இருக்கின்ற நேரத்தை நான்காக பிரிக்கின்றார்கள். எனவே முதல் சாம வேளை முதல் மூன்று மணி நேரம் மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை. இந்த முதல் சாம வேளையை அடங்கும் சாம வேலை என்று அழைக்கின்றார்கள். அதென்ன அது அடங்கும் சாம வேலை அப்படின்னு நீங்க கேட்கலாம். கடவுளால படைக்கப்பட்ட மனிதர்களிலிருந்து எல்லா உயிரினங்கள், பறவைகள் அனைத்தும் அடங்கி உறங்கச் செல்லும் நேரம் இந்த ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள. இன்னைக்கு பல இடங்கள்ல மருத்துவ விழிப்புணர்வு அதிகம் வந்துருச்சு மக்களே. நிறைய பேர் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச நபர்களோட சொன்னது, ஏழு மணிக்கு அப்புறம் எதையும் நாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. நம்ம தூங்க போயிடணும் சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. ஆனா நம்மளுடைய கலாச்சாரம், நம்முடைய வேலை பளு, நம்மளால போக முடியல. இருந்தாலும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, முதல் சாம வேலை என்பது அடங்கும் சாம வேலை. இரவு ஒன்பது மணிக்கு மேல் அட்லீஸ்ட் ஒரு பத்து மணிக்காவது நம்ம உறங்குவதற்கு, உறங்க செல்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். இந்த முதல் சாம வேலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை. இந்த இரண்டாவது சாம வேலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, நள்ளிரவு. இது என்ன சொல்றாங்க தெரியுமா? அலகையின் சாம வேலைங்கிறாங்க, சாத்தானின் சாம வேலை. சாத்தானுடைய வேலை இங்கு சாத்தானுடைய தூண்டுதல் அதிகமாக இருக்கும். குருவானவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அன்பு மக்களே, இன்னைக்கு அலகையின் மாய கவர்ச்சிகள், இந்த அலகையின் மாய வலைகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், ஜபத்தில் நிலைத்திருக்க வேண்டும். குறிப்பாக இந்த ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை அலகையின் சாமவேலை. இந்த சாமவேலைதான் இயேசு ஆண்டவர் காட்டி கொடுக்கப்பட்டார். குறிப்பாக நம்முடைய யூதாஸ் இஸ்காரியோத் அவர்களால் முத்தமிட்டு காட்டி கொடுக்கப்பட்டார். இந்த இரண்டாவது சாமவேளை. இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவரை நமது பாவங்களால் காட்டி கொடுக்கிறோமா? ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை நாம் தனிப்பட்ட அறையில் இருக்கிறோம். என்ன செய்கிறோம், எதை பார்க்கிறோம் என்பது யாருக்கும் தெரியாது, ஆனால் கடவுளுக்கு தெரியும். எனவே இந்த சாம வேளையில் நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் என்ன செய்கிறீர்களோ அதை பொறுத்துதான் நம்முடைய ஆன்மா பரிசுத்தமாக இருக்கும்.
இந்த மாயக்க வச்சு இது பேய், இந்த சாத்தாங்கிறது நம்ம பெருசா நினைக்க வேண்டாம். நம்முடைய ஊடகங்கள் வழியாக நம்மிடம் நிச்சயமாக வேலை செய்ய முடியும். எனவே இந்த வேளையில் இந்த நேரத்தில் நாம் உறங்க சென்று விட்டால் நீங்களும் நானும் பாக்கியவான்கள், கடவுளால உண்மையிலேயே அர்ச்சிக்கப்பட்டவங்க. இந்த ஒன்பது மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள நாம அந்த அந்த நேரத்துல தூங்கும் நேரமா கலையில் கழிச்சிட்டோம்னா சாத்தான் நம்மள்ட்ட ஒண்ணு செய்யாது. அப்கோர்ஸ் இது உண்டு வழக்கமா. என்னது, இந்த நேரத்தை கூட சாத்தான் தூக்கம் வர முடியாம நமக்கு தொந்தரவு தரலாம். உங்களுக்கு தெரியும்ல, தந்தை பியோடைய வாழ்க்கையில சாத்தான் வந்து நிறைய தொந்தரவு கொடுத்து தூங்க விட மாட்டானா. ஆமா, அதனால்தான் தந்தை பியோ சொல்கிறார், எந்த ஆன்மா ஆண்டவருக்குள் நெருக்கமாக ஆண்டவரே ஆண்டவரோடு இணைந்து இருக்கிறதோ அந்த ஆன்மாதான் அதிகமாக சோதிக்கப்படும் என்று சொல்கிறார். எனவே இந்த சோதனைகள் வரும் பொழுது நீங்க கவலைப்படாதீங்க, ஆனால் விழிப்புணர்வோடு இருங்கள். இந்த ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை அழகையின் சாம வேளை, அந்த நேரத்தில் நாம் அவனோடு சேர்ந்து போராட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவரோடு இணைந்து நாம் ஜெபத்தில் நிலைத்து நின்று உறங்கச் சென்றால் போதும். Praise the Lord. மூன்றாவது சாம வேளை பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை. இது கள்வர்களின் சாம வேலை என்று சொல்கிறார்கள். எனக்கு இதை சொல்லிக் கொடுத்த ஜோக்கிம் என்ற கோயில் பிள்ளை தூத்துக்குடியில் இருக்கிறார். இன்றும் நலமோடு வளமோடு இருக்கிறார். நன்றாக ஜெபிக்கக்கூடியவர். அவர் சொல்வார், நம்ம வீட்டு நாய் கூட இந்த மூன்றாவது சாம வேலையில தூங்கி போயிடுமா. அதனால கள்வர்கள் திருடர்கள் வந்து மிக சுலபமாக திருடி விட்டு செல்லலாம். மூன்றாவது சாம வேலை மிக மிக முக்கியமான நான்காவது சாம வேலைக்கு நம்ம வர்றோம். இப்ப இந்த நான்காவது சாம வேலை என்பது அதிகாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை. இது ஆண்டவரின் சாம வேலை, ஜெபத்தின் சாம வேலை. நன்றாக நீங்க யோசிச்சு பாருங்க. நமது இந்தியாவில் இருக்கின்ற ஒரு சில குழுவினர், நான் எந்த மதம் எந்த ஜாதின்னு சொல்ல வரல, நான் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதிகாலையில் முகூர்த்தத்திற்கு, அதிகாலை முகூர்த்தம் உண்மையிலேயே நல்லது என்று நினைத்து அதிகாலையிலே தாலி கட்டுவாங்க. ஏன் தெரியுமா? அது பிரம்ம நேரங்கிறாங்க, ஆசீர்வாதத்தின் நேரங்கிறாங்க. அதிகாலை மூன்று மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஆண்டவருக்குரிய சாம வேலை. உங்களுக்கு தெரியுமா, உயிர்த்த ஆண்டவர் மகதலேன் மரியாவுக்கு காட்சி அளித்தது இந்த நான்காவது சாம வேலையில தான். இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய தரிசனத்தை பெறணும், ஆண்டவரை முகமுகமா பார்க்கணும், ஆண்டவருடைய முக ஒளி நம் மீது வீசணும்னா நம்ம அதிகாலையில எழுந்து ஜெபிக்கணும். ஆண்டவர் இயேசுவே நம்மை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் விடியற்காலை கருக்களில் இருந்து தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். அன்புக்குரியவர்களே, உண்மையிலே சொல்றேன், ஒரு முயற்சி எடுக்கிற ஒரு சாமியார சொல்றேன், உண்மையிலே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. காலையில் எழுந்து ஜெபிப்பது கஷ்டமா இருக்கு. ஆனால் அதை இடைவிடாமல் செய்யக்கூடிய முயற்சி, ஒரு நாள் முடியாட்டி பரவாயில்ல, ரெண்டு நாள் முடியாட்டி பரவாயில்ல, அடுத்த நாள் ஒரு வாரத்துல ரெண்டு மூணு நாளாவது அதற்கு நம்ம முயற்சி எடுக்கணும். அன்புக்குரியவர்களே, இன்று உலகம் சார்ந்த காரியத்துக்கு நம்ம நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஸ்கூலுக்கு போகணும், ஸ்பெஷல் டியூஷனுக்கு போகணும். அதுவும் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்கன்னா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஆறு மணிக்கு கிளம்பி வேன் வந்துடும், போகணும். ஆஹா, ரொம்ப முக்கியம்தான். ஆனா அந்த படிப்புக்கு கவனம் செலுத்துறப்ப ஏன் நம்ம ஆன்மாவுக்கு நம்ம கவனம் செலுத்தக்கூடாது? நம்முடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு கவனம் செலுத்தக்கூடாது? அன்பு நெஞ்சங்களே, சற்று யோசித்து பாருங்கள். நீங்க வாழ்கின்ற வீடுகள்ல ஆசீர்வாதம் பெருக வேண்டும் என்றால் அதிகாலை ஜெபம் அவசியம். மற்ற நேரங்களில் ஜெபிப்பது சந்தோஷம், ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலான ஒரு கிருபைக்குரிய நேரம், ஆசீர்வாதத்துக்குரிய நேரம் இந்த அதிகாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை. தயவு செய்து இந்த நேரத்தில் நீங்கள் ஜெபிப்பதற்கு முயற்சி எடுங்கள். அப்படிப்பட்ட மக்களாக, ஜெபிக்கக்கூடிய மக்களாக நீங்கள் வாழ்ந்தால் கண்டிப்பாக நாம் நிச்சயம் நிச்சயம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ முடியும். எனவே இதை உணர்ந்து அதிகாலை ஜெபத்தை நாம் தொடர்ந்து சொல்லுவோம். குறிப்பாக இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என்ற இயேசுவின் திரு இருதயத்துக்கு உகந்த அந்த ஜெபமாலையை அதிகாலை ஐந்து மணி நாம் சொல்லி பழகுவோம், எழுவோம். கண்டிப்பாக நமக்கு உடல் சோர்வு இருக்கும், கடமைகள் ஆயிரம் இருக்கும். ஆனால் நீதிமொழிகள் புத்தகத்திலே ஆறாவது அதிகாரத்திலே ஆறு முதல் ஒன்பது வரை சொல்லப்பட்டிருப்பது போல இன்னைக்கு நீங்களும் நானும் சோம்பேறிகளாக இருக்கிறோமா என்று யோசித்து பாருங்கள். ஒரு சில குழந்தைகள் எழுந்திருப்பதை எட்டு மணி, காலை எட்டு மணி, பத்து மணி ஆகுது. அன்புக்குரியவர்களே, அதுல அந்த வார்த்தையில ரொம்ப நீங்க வாசிச்சு பாருங்களேன். பைபிள் எடுத்து நீதிமொழிகள் புத்தகத்துல ஆறாவது அதிகாரத்துல ஆறாவது வசனத்துல, சோம்பேறிகளே எறும்பை பாருங்கள், அந்த எறும்புக்கு காவலர் இல்லை, யாரும் தலைவனும் இல்லை, மேற்பார்வையர் இல்லை, ஆனா அந்த எறும்பு தானா தன்னுடைய வேலையை பார்க்குது. ஆனா நம்ம இன்னைக்கு அது மாதிரி இருக்கிறோமா? அடுத்து ஒரு மிக முக்கியமானது, சோம்பேறிகளை எவ்வளவு நேரம் உறங்குவீர்கள், எவ்வளவு நேரம் தூங்கி இருப்பீங்க, கையை முடக்கி கொண்டு இன்னும் எவ்வளவு நேரம் படுத்திருப்பீர்கள், ஏழ்மை உங்கள் மீது வழிப்பறி கள்வனை போல் வந்து பாயும் அப்படிங்கிறாங்க. இந்த ஏழ்மைங்கிறது நம்ம வறுமை இல்லை, மாறாக நம்முடைய ஆன்மீக வறுமை. நம்முடைய சம்பளம், காசு பணம் இன்னைக்கு வேணும் அப்படின்னு நினைச்சாலும் அன்புக்குரியவர்களே, தயவு செய்து நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல முன்னேறணும்னு ஆசைப்பட்டாலும், உடல் நலத்துல நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும், ஆன்மீக வாழ்க்கையில பக்தியா பரிசுத்தமா இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அதிகாலை எழுந்து ஜெபித்து பாருங்கள். அதிகாலையில் எழுந்து உடற்பயிற்சி செய்து பாருங்கள். அதிகாலை எழுந்து நீங்கள் படித்து பாருங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அதிகாலை ஜெபத்தை நாம் அதிகரிப்போம் ஆண்டவரின் மகிமைக்காக. அன்புக்குரியவர்களே, அதிகாலை எழுந்தவுடனே உயிர்த்த ஆண்டவரை அந்த மகதலேன் மரியா கண்கூடாக தன்னுடைய இரு கண்களால் கண்டு களித்தது போல ஆண்டவரை, அந்த திருமுகத்தை, ஆண்டவருடைய அந்த இரக்கமிகு முகத்தை நாம் அதிகாலையில் ஜெபம் செய்து காண்போம். ஆமென்.